பொன்முத்து நகர் சரண்யா வந்திருக்கீங்களா? கீதக்கா அவர்களுக்கு பூரா குழந்தைகள் தான் அதிக ரசிகராக இருக்கிறாங்க. அதிக குழந்தைகளை பழக்கி பழக்கி விட்டுருக்காங்க முருகன்பாளையத்தில் கீதக்கா. அபிராமி வாங்க. அபிராமி காட்டுவளவு பகுதி. தனம் யாரும் வாங்க காட்டுவளவு பகுதி. சரண்யா வந்திருக்கீங்களா? பொன்முத்து நகர் கல்பனாவுக்கு ரசிகர் அதிகமாக இருக்கிறீங்களா? என்ன சொல்லிட்டு இருந்தீங்களா முன்னால் வரும்போது? எல்லாம் கை தட்டணும் சத்தம் போடணும்னு சொல்லிட்டு இருந்தீங்களா? இந்த பகுதியைச் சேர்ந்த தனம் தனலட்சுமி அவர்கள் குழுவோடு பயின்று வருகிறார்கள்.
தனலட்சுமி தனலட்சுமி தங்கவேல் அவர்கள்.
ஒரு அற்புதமான நிகழ்வுக்கு இவ்வளவு சிரமம் எடுத்து பல்வேறு பகுதிகளிலிருந்து வருகை புரிந்திருந்த அத்துணை பேர்களுக்கும் அறக்கட்டளையின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவருக்கும் சிறப்பு செய்யப்படுகிறது. அனைவரும் அப்படியே அமர்ந்திருக்க. கனகண்ணா காட்டுவளவு பகுதி ஆர்வி ரேட்டு பகுதியினுடைய பொறுப்பாளராக இருந்து அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து வருகிற டிஎஸ்பி கனகு அவர்களுக்கு சால்வை அணிவித்து சிறப்பு செய்யப்படுகிறது. ஆனால் நீங்களே வாங்க, அனைவருக்கும் சிறப்பு செய்யப்படுகிறது. அப்படியே உட்காந்துருங்க. இந்த எஸ்ஆர் நகர் குடியிருப்போர் நலசங்கத்தைச் சேர்ந்த பொறுப்பாளர்கள் நீங்களே சென்று அனைவருக்கும் கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். உட்கார்ந்துட்டு இருக்க எல்லாத்துக்குமே யூனிஃபார்ம் போட்டிருக்கிறவங்களுக்கு மட்டும் கொடுத்துருங்கன்னா, அதே போல இடுவாய் பகுதியிலிருந்து தர்மராஜனுடைய பேத்திகள் இருவரும் இந்த கலையோடு பயின்று பாடி வருவதாக தகவலை சொன்னார்கள். அந்த குழந்தைகள் வருங்காலத்தில் நம் பயிற்சி பட்டறைகளை இணைந்து பாட்டுகளை பாடுவார்கள். அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சூப்பரா பண்ண தங்கம், நீ தானே?
அடுத்து வா அடுத்து உருவாகிறீங்களா? சரியா? சரண்யாவுடைய பிள்ளைகளா? இடுவாய் சரண்யா நல்லதொரு ஆட்டத்தை வெளிப்படுத்துகிற இடுவாய் சரண்யாவுடைய குழந்தைகள் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
யூனிஃபார்ம்ல மட்டும் வாங்க, யூனிஃபார்ம்ல மட்டும்.
கிராமத்துக்கிருக்கி பல லட்சம் வியூஸ் உறுப்பினர்களை கொண்டுள்ள கிராமத்துக்கிருக்கி சேனல் தம்பி பிரகாஷ் அவர்களுக்கு சிறப்பு செய்கிறார்கள். எக்ஸ்ப்ளோர் இந்தியா சேனல் அதே போல் அவரும் பல லட்சம் வியூஸை கொண்டு நம் குழுவை மிக அற்புதமாக வடிவமைத்துக் கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
சார்ஜ் இருக்குது.
அதே போல யூடியூப் சேனலை சேர்ந்த சுமேர்தன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. பம்பை கலைஞர் அவர்களுக்கு, பம்பை கலைஞர் இங்க பம்பை கலைஞர் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. சிறப்பு பெற்றவர்கள் பூரா உணவு சாப்பிடுவதற்காக செல்லுங்க. அற்புதமான ஒளி ஒளி ஏற்பாடு. திருப்பதி ஒளி ஒளி அமைப்பைச் சேர்ந்த ஒளி ஒளி அமைப்பாளருக்கு எங்களது அறக்கட்டளையின் சார்பில் நன்றியை சொல்லி விடைபெறுகிறோம். அனைவரும் கும்மி கலையிலே உள்ளவர்கள் அனைவரும் உணவருந்து செல்லுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். உணவருந்துவதற்கு ஆமாம், அப்படியே லெஃப்ட் போயிருங்க. சாப்பிட்றதுக்கு வந்து கார்த்தி யாரோ ஒருத்தர் அங்கே நில்லுங்க முன்னால. அங்கே டியூப்லைட் போட்டிருக்க உள்ள போயிருங்க அப்படி. ஆ வேறு நிர்வா இந்த பகுதியை சேர்ந்த அண்ணன் நிற்கிறார் வேறு, அப்படியே கூட்டிட்டு போறாங்க வேறு, அப்படியே போக பின்னால் அப்படியே. அடுத்த நிகழ்வு திருவண்ணாம்பாளையம் கும்பாபிஷேக நிலவு. கிஃப்ட் ஏதாச்சும் பத்தலைன்னா இங்கே முன்னால் வாங்க. கிஃப்ட் பத்தாதவங்க யாருக்கு கிடைக்கலைன்னா முன்னால் வாங்க. அடுத்த நிகழ்வு புதன்கிழமை அன்று சீரானம்பாளையம் கும்பாபிஷேகத்தில் மிக அற்புதமான ஒரு நிகழ்வு நடைபெறுகிறது. அனைவரும் கலந்து கொள்ளுங்கள் என்று உங்களை எல்லாம் அழைக்கிறோம்.
பாய் பாய்.
முருகம்பாளையத்துல என் புள்ளைய வீடியோ எடுக்க சொன்னா இந்த புள்ளைய மட்டும் வீடியோ எடுத்து வச்சிருக்கீங்களே, என்ன நியாயம்?
அதையெல்லாம் எடுத்து வச்சுக்கிறேன், போடல, போட்டு விடலாம், போட்டு விடலாம்.
ஆசிரியர்களை சிறப்பு செய்கிறார்கள். இணையாசிரியர் கார்த்தி அவர்களை சிறப்பு செய்யப்படுகிறது.
பாய்.
ஹரிஸ் ஹரிஸ் பாலன் ஹரிஸ்
சரி.
ஒடியாரா போவாங்க. ஹரிசுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
ஹரிஸ் பாலனுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. இந்துமதி ஓவியா ஓவியா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
பேரு சொல்லுங்கண்ணா.
இந்துமதி எங்க?
யூடியூப் போங்க.
யூடியூப் தான்.
இந்துமதி அவர்களுக்கு, இணையாசிரியர் இந்துமதி அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. அனிதா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
ஓ, ஆடுகளம் தானா?
அனிதா சந்திரசேகர்,
ஆடுகளம் தான் வந்துச்சு.
அது
ம், சரிங்கண்ணா.
தலைமை ஆசிரியர் அனிதா சந்திரசேகர் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. தர்மராஜன் இடுவாய் பகுதியினுடைய பொறுப்பாளர், நிர்வாக குழுவினுடைய பொறுப்பாளர் தர்மராஜன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. முருகேஷ் மாப்பிள்ளை முருகேஷ் மாப்பிள்ளை
ஏனுங்க வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம் வாங்கி
முருகேஷ் மாப்பிள்ளை அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
விடுங்க விடுங்க விடுங்க, பார்த்துக்கலாம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, விடுங்க. சரி விடுங்க விடுங்க, பரவாயில்ல. சரி, நிறைய வாங்கி வாங்கி கிடக்குதுங்க. சரி, அவ்வளோதானுங்க, கட் பண்ணிடலாமாங்களா?